நீ வெக்கம் மானம் சூடு சொரணை உள்ள நல்ல ஆண்மகனாக இருந்தால் ஜானகி அம்மாவுடைய கட்சி அலுவலகத்தை இனிமேல் நீ பயன்படுத்தக்கூடாது.
முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஜானகி அம்மையாரின் அணியில் இருந்தவர் என கூறும் எடப்பாடி பழனிசாமி ஜானகி அம்மா கொடுத்த அதிமுக கட்சி அலுவலகத்தை விட்டு வெளியேற வேண்டுமென அதிமுக தொண்டர் ஆவேசத்துடன் பேசிய வீடியோ வைரலாகி வருகிறது.
நானும் ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கேங்க எடப்பாடி பழனிசாமி பேசுகிறத. எப்போ பார்த்தாலும் ஜானகி அம்மா அணியில் இருந்த ஒரு ஓபிஎஸ்ஸு, ஜானகி அம்மா அணியில் சீஃப் ஏஜென்ட்டாக இருந்த ஒரு ஓபிஎஸ்ஸு, இதே குற்றச்சாட்டை சொல்லிகிட்டு இருக்காரு. இது என்ன குற்றச்சாட்டு? ஜானகி அம்மா யார்ரா? யார் ஜானகி அம்மா? யார் சொல்லுங்கள். எடப்பாடி பழனிசாமி தான் கேட்குறேன். ஜானகி அம்மா முன்னாள் முதலமைச்சர், நம்மளுடைய தலைவர், புரட்சி தலைவருடைய இந்த கட்சி தோற்றுவித்தவருடைய மனைவி. அவங்களுடைய அணியில இருந்துல என்ன குற்றம்? எடப்பாடிக்கு என்ன வேவுது அதில்? இதில் என்ன நொட்டிக்கிட்டு போகுது எடப்பாடிக்கு? நான் கேட்குறேன். ஜானகி அம்மாவை பற்றி இவ்வளோ குறை சொல்கிறிய நீ? ஜானகி அம்மா கொடுத்த அந்த கட்சி அலுவலகத்தில் தானே நீ இருக்கிற இன்றைக்கி. அந்த கட்சி அலுவலகத்தை விட்டு நீ வெளியே போடா முதல்ல. நீ வெக்கம் மானம் சூடு சொரணை உள்ள நல்ல ஆண்மகனாக இருந்தால் ஜானகி அம்மாவுடைய கட்சி அலுவலகத்தை இனிமேல் நீ பயன்படுத்தக்கூடாது. நீ வேறு எங்கேயோ போய் பயன்படுத்தி. அதிமுகவுடைய உண்மை தொண்டனா, அம்மாவுடைய அடியேனா நான் சொல்கிறேன், புரட்சி தலைவருடைய உண்மை விசுவாசியாக சொல்கிறேன். ஜானகி அம்மா பேர்லேருந்து கொடுத்த சொத்து கட்சியினுடைய அலுவலகம், அதுக்குள்ளார போவாதடா. உண்மையான சூடு சொரணை உள்ள உள்ளவனாக இருந்தால், உண்மையான உன் உடம்புல அதிமுக ரத்தம் ஓடுறவனாக இருந்தால், உண்மையான அந்த ரெட்டலை சின்னத்து மேலே விசுவாசியாக இருந்தால், நீ இனிமேல்ட்டு ஜானகி அம்மா கொடுத்த கட்சி அலுவலகத்துக்குள்ளார உள்ள போகக்கூடாது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.